வணக்கம். Hitech NewsTV செய்திகள். திருச்சி பாரதிதாசன் காது கேளாதோர் வாய் பேச முடியாதவர்களுக்கான கல்லூரியில் இருந்து பேசிஸ் கிளவுட் சொல்யூஷன்ஸ் என்ற ஐடி நிறுவனம் 31 பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயிலும் மாணவர்களை திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஐடி நிறுவனங்களை பார்வையிட விமானம் மூலம் அழைத்து வந்தனர். சென்னை விமான நிலையத்தில் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னையில் இயங்கும் பிரபல ஐடி நிறுவனமான பேசிஸ் கிளவுட் சொல்யூஷன்ஸ் தலைமை அலுவலகத்தை சுற்றி பார்த்தனர். ஐடி நிறுவனத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகள், பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் ஆகியவற்றையும் பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள் விமானத்தில் பயணிக்கும் பொழுது புதுவித அனுபவமாக இருந்தது என்றும் முதலில் பயத்துடன் அதன் பிறகு உற்சாகமாகவும் இருந்ததாக தெரிவித்தனர். காது கேளாதோர் வாய் பேசாதோர் ஐடி தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அதில் பணிபுரியவும் முடியும். தனியார் ஐடி நிறுவனம் அந்த கல்லூரியிலிருந்து மாணவர்களை பணியில் அமர்த்த இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதுகுறித்து பேசிஸ் கிளவுட் சொல்யூஷன்ஸ் நிறுவனர் பிரசாத் பழனி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: காது கேட்பு திறன் குறைபாடுள்ள பட்டப்படிப்பு படித்த மாற்றுத்திறனாளி மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பேசிஸ் கிளவுட் சொல்யூஷன்ஸ் புதிய முன்னெடுப்பை எடுத்து வருகிறது. இதன் மூலம் அவர்களுக்கு ஐடி நிறுவனங்களை பற்றி அறிவை பெறுகின்றனர். அது மட்டுமின்றி வேலை வாய்ப்பினையும் திறனையும் பெறுகின்றனர். இதேபோல் பெரிய நிறுவனங்களும் தொடர்ந்து செயல்படுவதன் மூலம் அவர்களுக்கு வாழ்க்கையில்
இவங்கெல்லாம் வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. செவி மற்றும் பேச்சு திறன் குறைபாடு இருக்கிற பசங்க வந்து வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கே நான் என்னோட பேர் வந்து பிரகாஷ் பழனி, founder and CTO of Business Cloud Solutions. எனக்கே வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது இவங்களால வந்து கம்ப்யூட்டர்ஸில் வந்து படிக்க முடியும் அப்படின்றது. அப்படி இருக்கும்பொழுது நான் வந்து நாங்கள் எதுக்காக இது வந்து ஆர்கனைஸ் பண்ணோம்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக ஒரு ரெண்டு டூ டிஃப்ரெண்ட் குரூப்புக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஒன்று வந்து இவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் வரணும் அப்படின்றதுனால, ஏன்னா இவங்க வந்து படிக்கிறாங்க, படிச்சுட்டு இவங்களால ஐடி துறைக்குள்ள வர முடியும்னா கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு. அந்த சேலஞ்சை வந்து எப்படி பிரேக் பண்ணி அவங்க மேலே வரணும், அதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்க வந்து இங்கே நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்தோம். இது வந்து அவங்களுக்கான இன்ஸ்பிரேஷன். அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் இங்கே வரணுன்ற இதை பார்த்தாங்கன்னா அவங்களால எங்க கம்பெனி வந்து ஒரு விசிட் பண்ணாங்கன்னா அவங்களால கண்டிப்பா அவங்களுடைய இன்டர்னல் லிமிட்ஸை தாண்டி வர முடியும் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அது இல்லாம ரெண்டாவது குரூப்புக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ என்ன மாதிரி IT companies run பண்றவங்க நிறைய பேருக்கு வந்து ஆட்கள் தேவை. அந்த மாதிரி ஆட்கள் தேவைன்ற போது இவங்கள மாதிரி பீப்புளையும் வந்து கன்சிடர் பண்ணாங்கன்னா அது டு பி பெட்டர். ஏன்னா இவங்களால கண்டிப்பா பண்ண முடியும். எங்களோட டீம்லேயே ஒருத்தவங்க இருக்காங்க, அனிதான்னு சொல்லிட்டு. அவங்க தான் வந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க to make them job ready. So இப்போ எங்களால் பண்ண முடியுதுன்னா மற்றவங்களாலையும் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கிரியேட் பண்ணால் இந்த இவங்கன்னு இல்லாமல் எல்லா வேற மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருந்தாலும் அவங்களே வந்து மற்றவங்க வந்து ஆன்போர்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணால் இங்கே வந்து ஒரு சமமான நிலையை கொண்டு வர முடியும்னு நாங்கள் வந்து திடமாக நம்புகிறோம். அதனால தான் வந்து இந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணியிருக்கோம். கம்பெனி வந்து ஒரு ஆஸ் அ கம்பெனி எங்களோட கம்பெனியோட பர்பஸே வந்து to create opportunities for people coming from challenging background. Challenging பேக்ரவுண்ட்னா first generation graduate, single parent இருக்கவங்க, கூலி வேலை செய்கிறவங்க பசங்க. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்தேன்றதுனால கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது we had that purpose. அதை வந்து நாங்கள் இப்போ ஒரு 6 இயர்ஸில் ஒரு 200 பீப்புளுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து எங்கள் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த 200 பீப்புள் 5 இயர்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப லாங்காக பட்டது. அதை வந்து எப்படி ஃபாஸ்டராக வந்து நிறைய பேர் கொடுக்க முடியும்னு யோசிக்கும் போது தான் வந்து அகாடமி ஒன்று லான்ச் பண்ணோம். அகாடமி வந்து ஒரு 100 பீப்புள், ஒரு வருஷத்துக்கு 100 பீப்புள் நம்மளால மார்க்கெட்டுக்கு வந்து ஜாப் ரெடி ஆக்கி அனுப்ப முடியுமான்றதுனால அப்படியே ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பிக்கும் போது எங்கள் டீம்ல அனிதான்னு ஒருத்தர் வந்து இந்த காலேஜ் வந்து படிச்சுட்டு வந்தவங்க வந்து அவங்க வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்க நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பண்ணலாமா அப்படின்ட்டு. அப்போ வந்து இவங்க டேரக்டர்ஸை ரீச் பண்ணோம். ரீச் பண்ணி கேட்டபோது நீங்கள் எங்ககிட்டே வந்து எங்கள் காலேஜ்லேயே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிதான் வந்து இது வந்து ஒரு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வாரம் நாலஞ்சு மாசமா வந்து நம்ம அனிதா வந்து அங்கே போய் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அனிதா, விஷ்ணு, பிரீத்தின்னு ஒரு மூணு பேர் திருச்சியிலே இருந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ அனிதா கொடுத்த மாதிரி அவங்க ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்களால பண்ண முடியும்ட்டு. அதனால இதுலயே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றவங்க, இதுல உண்மையிலேயே இந்த லிமிட்டை தாண்டி யார் வெளியே வராங்களோ அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு வந்து தயாரா இருக்கும். அது மட்டும் இல்லாம என்னுடைய நெட்ஒர்க்ல, என்னுடைய ஃபவுண்டர்ஸ் நெட்ஒர்க்ல வந்து நான் ரீச் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரீச் அவுட் பண்ணி அவங்களையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு. Prakash Palani, founder and CEO of Business Core Solutions.